ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு. சாய்ராம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி எல்லா வல்ல பரம்பொருள் ஷிரடி சாய்பாபாவுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் நம்ம சென்னையிலிருந்து ஷிரடியை நோக்கி சாய் பக்தர்களை ரயில் மூலம் அழைச்சிட்டு போகிறோம். இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி எங்களுடைய ஸ்ரீ சாய்ராம் டூரிஸ்ட் மூலியமா நாங்கள் சாய் பக்தர்களை ஷிரடிக்கு அழைச்சிட்டு போகிற கடைசி பயணம், இந்த ஆண்டோடைய கடைசி பயணம். அடுத்த ஆண்டோடைய முதல் பயணம் வந்து நம்ம ஷிரடியில் கரெக்டாக 1ஆம் தேதி நம்ம பாபாவை தரிசனம் பண்ண போகிறோம். அப்படிப்பட்ட புத்தாண்டை நோக்கி நம்ம ஷிரடிக்கு போயிட்டு இருக்கோம் சாய்ராம். இன்னைக்கு டிசம்பர் 30, இன்னைக்கு சென்னையிலேருந்து நம்ம புறப்பட்டு நாளைக்கு டிசம்பர் 31 ஷிரடிக்கு போயிடுவோம். புதன்கிழமை பாபாவை பார்த்துட்டு வருகின்ற 1/1/2026 ஆங்கில புத்தாண்டை பாபாவுடைய அந்த அற்புதமான சமாதி மந்திர், தோரகமாயி சாவடி, இது போல பாபாவுடைய திருவடிப்பட்ட இடங்களை வந்து நம்ம புத்தாண்டை நம்ம பாபாவுடைய மசூதியிலிருந்து கொண்டாட போகிறோம். இந்த அற்புதமான நாளை நம்ம பாபா நமக்காக அமைச்சு கொடுத்ததுக்கு முதல்ல சத்குரு ஷிரடி சாய்பாபாவுக்கு நம்ம தலை வணங்கி நன்றிகளை தெரிவிக்கிறோம் சாய்ராம். அதே போல் பார்த்தீங்கன்னா புத்தாண்டுக்கு பாபா கிட்ட வர முடியல சொல்லிட்டு நிறைய பக்தர்கள் நீங்கள் நினச்சிருப்பீங்க, ஷிரடிக்கு போக முடியலையே நினச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட பக்தர்கள் நீங்கள் கவலைப்படாதீங்க, பாபா எப்பொழுதும் உங்கள் கூடவே இருக்காரு. இன்னொரு சின்ன ஒரு விஷயத்த நான் இந்த வீடியோ பதிவு மூலம் சொல்கிறேன். ஷிரடிக்கு வர முடியாத பக்தர்கள் பார்த்தீங்கன்னா கீழே என்னுடைய நம்பர் கொடுக்குறேன். என்னுடைய பேர் வந்து சாய் சீனு. கீழே என்னுடைய நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு வருகின்ற 1/1/2026 ஆங்கில புத்தாண்டு பாபாவுடைய மண்ணை நீங்கள் பார்க்கணும். அதாவது பாபாவுடைய தோரகமாயி சமாதி மந்திர், இது போல் கோபுர தரிசனத்தை நீங்கள் வீடியோ கால் மூலியமாக பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய நம்பர் நான் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் குறிப்பிட்ட நேரம் சொல்கிறேன். அந்த நேரத்தில் நீங்கள் வீடியோ காலில் வாங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நான் கண்டிப்பாக தோரகமாயி சாவடி இது எல்லாமே உங்களுக்காக வீடியோ காலில் காட்டுறேன். வருகின்ற புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில் ஒரு வசந்தகரமான ஒரு மகிழ்ச்சியான மாற்றங்கள் பாபா கொடுப்பாரு. நம்பிக்கையோடு இருங்க. எல்லா வல்ல இறைவன் பரம்பொருள் பாபா யார் கைவிட்ட போதிலும் பாபா கைவிட மாட்டார். உங்கள் அனைவருக்குமே வருகின்ற 1/1/2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதே போல் சைராம், பாபாவை கும்பிட்ற நாம் அனைவருமே ஒவ்வொரு ஸ்டேஜிலுமே ஒவ்வொரு அனுபவத்தை நம்ம கற்றுக்குப்போம். இந்த ஆண்டு நம்ம பட்ட கஷ்டங்கள், அவமானங்கள், துக்கங்கள் எவ்வளையோ இருக்கும். அது எல்லாமே நம்ம விட்டு ஒழிச்சிட்டு நமக்குண்டான பாதை, நமக்குண்டான கடவுள், நம்ம குரு, நம்ம குருவை நோக்கி மட்டும் நம்ம பயணத்தை வந்து நம்ம கொடுப்போம். எந்தவித சிந்தனைகளும் எந்தவித எதிர்மறை சிந்தனைகளும் மைண்டில் போடாமல் நேர்மறை சிந்தனைகளை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு நம்மளோட இலக்கை நோக்கி நம்ம தொடர்ந்து பயணம் பண்ணுவோம். எல்லா வல்ல பரம்பொருள் சத்குரு ஷிரடி சாய்நாதர் வந்து உங்கள் அனைவருமே அவர் ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஷிரடியில் இருந்து 3 நாட்கள் இருக்க போகிறேன். அதாவது டிசம்பர் 31 ஜனவரி 3 வரையும் ஷிரடியில் இருக்க போகிறேன். உங்களுக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணுறேன், உங்கள் குடும்பத்துக்காகவும் பிரார்த்தனை பண்ணுறேன். எல்லா வல்ல பரம்பொருள் ஷிரடி சாய்நாதர அருளாலும் ஆசீர்வாதத்திலும் நீங்களும் உங்கள் குடும்பத்தை சார்ந்த அனைவருமே எப்பொழுதும் நலமுடனும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டி பாபாவுடைய அந்த திருவடிப்பட்ட மண்ணில் ஷிரடியிலிருந்து பிரார்த்தனை பண்ணுறேன். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயி பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மலிக்.